வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோக்கு உங்களை வரவேற்கிறேன்.
மாப்பிள்ளைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மொய் வச்சிருக்க தேவா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். Thank you.
வெற்றி வசந்த் திருமணத்தில் சிறகடிக்க சீரியலில் மனோஜா நடிக்கிற தேவா அவர்களும் நேரில் போய் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அப்போது தேவா அவர்கள் இப்போது இருபத்தஞ்சாயிரம் மொய்ப்பணம் மாப்பிள்ளைக்கு வைக்க போகிறாருன்னு சொல்லி கலாய்ச்சி சபரி அவர்கள் மேடையில் மைக்கில் சொன்னதும் ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்னு ஒரு செகண்ட் அதிர்ச்சியாகி அப்புறம் சிரிச்சிட்டாரு தேவா அவர்கள். அந்த வீடியோ தான் இப்போ பார்த்தீங்க. சிறகடிக்க ஆசை சீரியலேருந்து ஒட்டுமொத்த டீமுமே நேரில் வந்து கலந்துக்கிட்டு வெற்றி வசந்த் வைஷ்ணவிக்கு வாழ்த்துக்களை சொன்ன சில புகைப்படங்களுமே இப்போது ஷேர் ஆகிடுக்குது. குறிப்பாக மீனாவாக நடிக்கிற கோமதி பிரியா அவங்க, அதே போல் அண்ணாமலையா வெற்றி வசந்த் அவங்களோட அப்பாவாக நடித்த சுந்தரராஜன் உட்பட ஒட்டுமொத்த டீமுமே வந்து வெற்றி வசந்த் வைஷ்ணவி ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களை சொல்லி கிஃப்ட்டும் கொடுத்துருந்தாங்க. இதே போல் ஒட்டுமொத்த சிறகடிக்க ஆசை டீமுமே சேர்ந்து நடனமும் ஆடியிருக்காங்க. வெற்றி வசந்த் அவர்களும் வைஷ்ணவி அவங்களும் இதெல்லாம் பார்த்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. இந்த மூமெண்ட்லாம் இப்போது பிரபலங்களே ஷேர் பண்ணிட்டு வராங்க. இதே போல் விஜய் டிவியில் இருக்க அத்தனை பிரபலங்களுமே நேரில் வந்து வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க வெற்றி வசந்த் வைஷ்ணவி ஜோடிக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.